ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம், இந்திய அரசாங்கத்தின் மேலே, இந்திய நாட்டின் மேலே அமெரிக்க அரசாங்கம் நமக்கு வச்சிருக்கிற வரி விதிப்பு தான். ஃப்ரெண்ட்ஸ், 25ங்கிறாங்க, 50ங்கிறாங்க. இது சொன்ன பேச்சை கேட்கலன்னா இன்னும் ஏற்றுவோம் அப்படிங்கிறாங்க. இது வரி மாதிரியே இல்லையே, வரி விதிப்பு மாதிரியே இல்லையே. வரி விதிப்புன்றது ஒரு பொருளை ஏற்றுமதி இறக்குமதி செய்யும்போது அதுக்குண்டான லாபங்களோட அவங்கவுங்க தேவைகளுக்கு ஏற்ப அதை அதை வரி விதித்து அதில் லாபத்தை பார்ப்பாங்க. அது இரண்டு நாடுகளுக்கும் உள்ள நட்புறவாகவும் இருக்கலாம், பரிமாற்றங்களாகவும் இருக்கலாம். இது வந்து நாங்கள் சொன்ன பேச்சை கேட்கலன்னா நாங்கள் இவ்வளோ வரி விதிப்புன்றது நம்மளுக்கு எப்படி இருக்குது? இது வரி விதிப்பு மாதிரியே இல்லை. இது நம்மளை மிரட்டலாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளை வந்து மரியாதையை சீண்டி பார்க்குறதா இருக்குது. அதுக்கடுத்து நம்ம இந்திய மக்களுடைய உழைப்பை முழுசாக உருட்டலாக கேட்டு உருட்டிக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது, எல்லாமே எங்களுக்கு வேணுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்திய வளர்ச்சியை நாளுக்கு நாள் பொசுக்கக்கூடிய திட்டமாக தான் இது தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரி ஏய்ப்பு, நம்ம வரி விதிப்பு, நம்ம வந்து மிரட்டி கேட்டாலோ நம்ம அடங்கவே போகிறதில்ல, அதுக்கு நம்ம அடிபணிய போகிறதும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இதெல்லாம் புதுசே கிடையாது. வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்திலேயே வரியை பற்றி அவர் எப்படியெல்லாம் திட்டியிருக்காரு, வரி கொடுக்க முடியாதுன்னு ஒத்தையாக நின்னா அந்த சிங்கமே எப்படி பேசியிருந்தது. அது உசுரை விட்டாலும் விட்டதை தவிர இந்த மாதிரியான அடக்குமுறைக்கும் மிரட்டலுக்கும் பயந்ததே இல்லை. ஆட்சிகள் எந்தெந்த திசையிலேருந்து விதவிதமான நாடுகள்லேருந்து நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். நம்ம வீரம் சார்ந்த மண்ணாகவும் தன்மானம் உள்ள பரம்பரையாகவும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் காமராஜர் ஐயா அவர்கள் காலத்துலேயும் இப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நல்லவருடையதையும் நம்ம பகிர்ந்து பேசிக்கிறதுலையும் நமக்கு எப்பயுமே வலிமை தான். நல்லவர்களுடைய செயல்களை பேசி பேசியே நமக்கு வலிமைகள் வரக்கூடும். ஃப்ரெண்ட்ஸ், அவர் அது மாதிரி தான் அமெரிக்கா வந்து நமக்கு ஆயுதப்படைகளை இறக்குமதி செய்ய மாட்டோம், அதுக்கு கேரண்டி கையெழுத்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்ததால் நேரு அவர்கள் அப்போது அவர் என்ன பண்ணுறதுன்னு குழப்பத்தில் இருந்தார். நம்ம அப்போது சுதந்திரம் அடைஞ்ச அந்த காலகட்டத்தில் இருந்தோம். அந்த குறுகிய காலங்களில் நம்ம பல இழப்புகளை சந்திச்சிருந்தோம், பல சிக்கல்களை தீர்த்துக்கின்னு நம்ம முன்னேறிக்கிட்டு இருந்தோம். போராட்டங்களுக்கு அப்புறம் இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுன்னு இருந்தது. அப்போ பார்த்து சைனா நம்மக்கிட்ட போர் தொடுத்து கொஞ்சம் நிலப்பகுதியில் வேற பிடிச்சிக்கிச்சு. அந்த நேரத்தில் தான் நமக்கு படைபலம் இல்லாமல் அமெரிக்கா கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க, கேரண்டி கையெழுத்து வேணும்ன்ட்டாங்க. இந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்போது இருந்த நேரு அவர்கள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த காமராஜர் ஐயா கிட்ட கேட்டார், ஆலோசனை கேட்டார். அவர் ரொம்ப ஸ்மார்ட் மைண்டாக ஒரே பிரச்சனையை முடிச்சிட்டார். அந்த நமக்கு கேரண்டி கையெழுத்துலாம் கேட்டு நம்மளை நம்பிக்கை இல்லாதவங்களா பார்க்குறவங்கள நம்ம நாட்டில் ஏதாவது வச்சுருக்குறாங்களா, நிறுவனங்கள் நம்மக்கிட்ட நிறுவி இருக்காங்களா அப்படின்னு கேட்டார். இருக்கிறாங்க, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க்குன்றது இருக்குது அப்படின்னு நேருஜி அவர்கள் சொன்னதும், அப்போ அவங்கள அவங்க நாட்டுக்கு போக சொல்லிடுங்க, நம்ம நாட்டில் அவங்க எந்த பரிவர்த்தனையும் பண்ண வேண்டாம், நம்மளை நம்பாதவங்க நம்ம நாட்டிலேயே இருக்கணும், அவங்கள அனுப்பிடுங்க அவங்க நாட்டுக்கு, அவங்கள மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டார். மிக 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 ஸ்மார்ட்டான வீரமான அந்த ஒரு உண்மையாகவே அவர் வந்து சும்மாலாம் பயமுறுத்த மாட்டார். உண்மையாகவே தான் சொன்னது. அது அப்படியே தான் நிறைவேற்றப்பட்டது. அது உடனே அமெரிக்கா வந்து தடலடியாக நம்மக்கிட்ட மண்டிட்டு நாங்களே எல்லாமே போட்டுக்கிறோம், நாங்களே எல்லாமே கொடுத்துட்றோம் அப்படின்னு வந்துட்டாங்க. ஆயுத இறக்குமதி அப்போது செஞ்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது காலகாலத்துக்கும் நமக்கு நண்பர்கள் மாதிரி இருக்கிறவங்க எதிரியாகவும், எதிரிகள் மாதிரி எதிரியாகவே இருக்கிறவங்க நண்பர்கள் மாதிரியும் நம்மக்கிட்ட பழகிறதும், எப்பயுமே எதிரிகளாக இருந்து நம்மளை சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே கவுக்கிறதும் நம்மளை சுற்றி உள்ள நாடுகளில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நண்பர்களாக இருக்கிறவங்களும் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளில் நாட்டு மக்களில் நம்மளை பாதுகாப்பாகவும் நம்ம முன்னேறக்கூடிய நாடாகவும் நம்ம எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கிறோம். இதில் அரசியல்ன்றது எதுவுமே இல்லை. பறந்திடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி அப்படின்னு mgr ஐயா அவர்கள் ஒரு விவசாய படத்தில் பாடியிருப்பார். அந்த படத்தில் அந்த பாடல் வரிகள் மிக மிக முக்கியமானது. எல்லா அரசியல் கட்சிகளும் அது அது வந்தும் போய்க்கணும் வந்துக்கணும் போய்கிட்டு அப்படியே இருக்கலாம். ஆனால் மக்கள், இந்திய மக்கள் அப்படியே தான் இருப்பாங்க. எந்த மக்களுக்கும் நம்ம நாட்டினுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்கறதுக்கோ, அந்த வந்து உழைப்பு இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட ஏதாவது கேட்டு வாங்கிக்கிறதுக்கோ என்றைக்குமே இவங்க முன்னின்றது கிடையாது. இந்த மாதிரி உருட்டல் மிரட்டல் கண்டிப்பு இதில் ஏமாத்திடுறது இதையும் நம்ம இந்திய மண் மக்கள் எப்பயுமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க என்றைக்குமே அதுக்கெல்லாம் அடிபணிஞ்சதும் கிடையாது. எப்பேற்பட்ட அப்போது இருந்த அவ்வளோ பெரிய சிக்கலான நிலைகள்லேயே நம்ம நாட்டில் அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்திருக்காங்கன்னா இப்போ நம்ம எவ்வளவோ வளர்ந்துருக்குறோம். படிப்பறிவு இல்லாத ஒரு செய்தி அப்போ எப்பயாவது கொண்டுன்னு போய் சேர்க்கணுன்றதே பெரிய போராட்டமாக இருக்கும் மக்களுக்கு மத்தியில். இப்போ அப்படி கிடையாது. நம்ம தூங்கிக்கிட்டே இருந்தாலும் நம்ம உள்ளங்கையில் எல்லா தகவல்களும் வருது. அப்படிப்பட்டு நம்ம விஞ்ஞானத்துலேயும் சரி, படைபலத்துலேயும் சரி, இராணுவ அமைப்பு, விவசாயம், தொழில்துறை எல்லாத்துலேயுமே நம்ம முன்னேறிட்டு இருக்கோம். இந்திய மக்கள் முன்னேறிக்கிட்டே தான் இருக்காங்க, உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க கல்வியிலையும் சரி எல்லாத்துலேயுமே அவங்க திறம்பட முன்னேறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம இந்திய மக்களுடைய வாரிசுகள் தொடர்ந்து அந்த மரபணுக்களை இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய முன்னேற்றம் எப்பயுமே மிக ஆளுமை உடையதாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி மக்களில் நாம் இப்போ சந்திக்கிறது தான் இந்த வரி விதிப்பு. நம்ம வரலாறில் தான் படிச்சிருப்போம், செய்திகளாக கேட்டிருப்போம். நானுமே அப்படி தான் கேட்டிருக்கேன், படிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி வரலாறில் இப்போ இருக்கிற இந்த மாதிரி நிலைமையும் நம்ம வருங்காலத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய அதுக்கடுத்து சந்ததிகளுக்கு இப்போ என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி நிலைமை எப்படி சமாளித்தாங்க இந்திய மக்கள் அப்படின்றதுல எல்லாரும் ஒரே எண்ணமாக தான் இருப்போம். அது நம்ம யாரும் ஒருத்தருக்கு ஒரு சொல்லியே நம்ம தெரிஞ்சிக்க தேவையில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம படிப்பறிவுலையும் எல்லா தொழில் வளர்ச்சிகளையும் தொழில்நுட்பங்கள்லையும் நம்ம மிக சிறந்து விளங்குறோம். இதை ஒருத்தருக்கு நம்ம சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு இப்படி இருந்தால் தான் நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்ற அவசியமே இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. எல்லா மக்களும் எப்போவோ எண்ணம் வந்துட்டு இருக்கும், நம்ம இந்திய பொருட்களை நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸ், இது சாதாரண விஷயந்தான். இதை நம்ம இப்போ நம்ம கையால் போகிறது வந்து மிகப்பெரிய விஷயந்தான். ஆனால் நம்ம ரொம்ப சாதாரணமாக இதை கடந்து போயிட்டே இருக்கலாம். மக்களுடைய மனதில் நம்ம ஒற்றுமையான எண்ணம் என்றைக்கு நிலச்சி இருக்கும்போது யாராலையும் ஒன்றுமே மிரட்ட முடியாது. எவ்வளோ வரி வேணாலும் போட்டுக்கிட்டோம், நாம் அதை கேட்க போகிறதும் கிடையாது, கொடுக்க போகிறதும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரலாற்று தருணத்தில் நாம் என்ன செய்ய போகிறோன்றதை நம்ம தான் செஞ்சு காட்டணும். எப்படி இருக்கணுன்றதை நம்ம தலைவர்கள் அப்போது இருந்த மக்கள் எப்படியெல்லாம் சமாளித்தாங்களோ அதை போல் நாம் தான் முழு முயற்சியாக இருந்து பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிக்கலான நேரங்களில் நாம் எப்படி ரொம்ப எளிதாக இதை ஹேண்டில் பண்ணலாம், நுணுக்கமாகவும் ஹேண்டில் பண்ணலாம். நம்ம நாடு வல்லரசை நோக்கி நட போட்டுக்கிட்டே இருக்குது. அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி வல்லரசு தான் நம்ம நாடு அப்படின்றத கனவு இல்லை, இது நனவுலே தான் நடந்துகிட்ருக்கு. நம்ம வல்லரசு ஆகிட போகிறோன்றதுனால தான் இந்த மாதிரி எதிர்ப்புகள் சுற்றி சுற்றி வருது. இதை நம்ம என்றைக்குமே நம்ம தடுக்கிற ஒரு திறன் இல்லாத ஆட்களாக நம்ம இருந்ததே கிடையாது. அது நம்ம நாடு முன்னேறிட்டே தான் இருக்குது. அதுக்கான எல்லா முயற்சிகளும் சுற்றி சுற்றி பண்ணிகிட்டே தான் இருக்குது. அரசியல் அமைப்பில் அரசு அந்த நகர்வுகளில் மிக சிறப்பாகவே எல்லாருமே செயல்படுறாங்க. இதை நான் எந்த கட்சி சார்பு இல்லாமல், மத சார்பு இல்லாமல் இந்திய மக்களாக நம்ம இதை கவனித்து நம்ம நடந்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இதை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.